வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலை, அரசாங்கம் விடுத்த எச்சரிக்கை. ராஜபக்ஷ ஆட்சிக்கால உயர் பெண் அதிகாரி ஒருவர் அதிரடி கைது. அமெரிக்காவுக்குள் நுழைய 12 நாடுகளுக்கு தடை போட்ட ட்ரம்ப். புதிய விமானம் குத்தகை அடிப்படையில் பெறப்பட்டது, அமைச்சர் பிமல் சபையில் விளக்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
விலைகளை உயர்த்த முயற்சிகள் தொடர்ந்தால் வாரத்திற்குள் உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் கட்டாயப்படுத்தப்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். ஊடக சந்திப்பு ஒன்றில் பேசிய போது அமைச்சர் சமரசிங்க இதனை குறிப்பிட்டார். அத்தோடு உப்பு இறக்குமதியை அனுமதிக்கும் முடிவு உள்நாட்டு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்டதாகவும் இறக்குமதியாளர்களின் லாபம் ஈட்டுவதற்கு அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உப்பு 40% அரசாங்க வரி உட்பட ரூபா 77 ஆகும் என்று அவர் குறிப்பிட்டார். அதன் விலை கிலோவுக்கு ரூபா 80 என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் மொத்த வியாபாரிகள் நியாயமான லாப வரம்பை ரூபா 10 அல்லது 20 அல்லது 30 தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு மேல் இல்லை என்று அமைச்சர் மேலும் கூறினார். தற்போதைய பற்றாக்குறையை பயன்படுத்திக் கொள்வதற்கு எதிராக எச்சரித்த சமரசிங்க, இறக்குமதியாளர்கள் சூழ்நிலையை பயன்படுத்தி செயற்கை விலை உயர்வை உருவாக்க முயற்சித்தால் விலை உச்சவரம்பை நிர்ணயிக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு முக்கிய திறப்பு விழாவுடன் தொடர்புடைய ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக இலங்கை நில மீட்பு மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் முன்னாள் உயர் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த கழகத்தின் முன்னாள் பொது மேலாளர் MR Srimathi Mallika Kumari Senathira லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெரசகங்கை திட்டத்தின் முதல் கட்ட திறப்பு விழாவிற்காக கொள்முதல் நடைமுறைக்கு வெளியே ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து அந்த விழாவிற்காக திட்ட நிதியிலிருந்து ரூபாய் 2.76 பில்லியனை செலவழித்து அரசாங்கத்திற்கு இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு 12 நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தடை விதித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு அபாயங்களை காரணம் காட்டி பல நாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்கு பயணம் செய்வதை தடை செய்யும் ஒரு பிரகடனத்தில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று புதன்கிழமை மாலை கையெழுத்திட்டார்.
சட்டபூர்வமான நிரந்தர குடியிருப்பாளர்கள், ஏற்கனவே உள்ள விசா வைத்திருப்பவர்கள், சில விசா பிரிவுகள் மற்றும் அமெரிக்க தேசிய நலன்களுக்கு சேவை செய்யும் தனிநபர்களுக்கான விதிவிலக்குகளை இந்த பிரகடனம் உள்ளடக்கியது. அதன்படி ஆப்கானிஸ்தான், பர்மா, சாட், காங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் யெமன் ஆகிய 12 நாடுகளுக்கும் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா ஆகிய 7 நாடுகளுக்கு அரை பயண வரம்புகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது எக்ஸ் கணக்கில் ஒரு வீடியோவை வெளியிட்டார். அதில், தீங்கு விளைவிக்க விரும்பும் மக்களை எங்கள் நாட்டிற்கு நுழைய நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றார். மேலும் தொடர்புடைய பட்டியலை திருத்தலாம், அந்த பட்டியலில் மேலும் பல நாடுகளை சேர்க்கலாம். இந்த நடவடிக்கைகள் ஜூன் 9 முதல் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதே திகதிக்கு முன் வழங்கப்பட்ட விசா ரத்து செய்யப்படாது என்றும் உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்தில் 7 முஸ்லிம் நாடுகளில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிப்பதாக அறிவித்தார். அதே நேரத்தில் ட்ரம்பிற்கு பிறகு ஆட்சியில் இருந்த முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் 2021ஆம் ஆண்டில் அந்த தடையை நீக்க முயற்சித்தார். இலங்கை விமான சேவைக்கு புதிதாக கொண்டுவரப்பட்டிருக்கும் ஏர்பஸ் விமானம் குத்தகை அடிப்படையிலானது. 8 வருடங்களில் அதனை மீண்டும் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டமூலம் மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் கில்ஸ் நெல்சன் உரையாற்றுகையில், விமான சேவைக்கு அரசாங்கம் புதிதாக கொண்டு வந்திருக்கும் விமானத்தின் தரம், அதன் வசதி வாய்ப்புகள், அது பழைய விமானம் என்றாலும் அதன் மறுசீரமைப்பின் தரம் தொடர்பில் தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு அவர் தெரிவித்தார். இலங்கை விமான சேவைக்கு புதிதாக கொண்டு வந்திருக்கும் ஏர்பஸ் விமானம் மாதத்துக்கு $1000 என்ற அடிப்படையில் குத்தகைக்கே கொண்டு வந்திருக்கின்றோம். 8 வருடங்களில் அதனை மீண்டும் குறித்த கம்பெனிக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும். இந்த விமானம் இதற்கு முன்னர் பயன்படுத்தப்பட்டது என்பது உண்மை. புதிய விமானம் கொள்வனவு செய்வதற்கு இப்போதைக்கு எங்களுக்கு முடியாது. புதிய விமானம் கொள்வனவு செய்ய 1.3 மில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டும். தற்போது நாங்கள் கொண்டு வந்திருக்கும் விமானம் மிகவும் நல்ல முறையில் மறுசீரமைத்தே கொண்டு வந்திருக்கின்றோம். விமானத்தின் பாகங்கள், இன்ஜின் மிகவும் முறையாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. விமானத்தின் தரம் தொடர்பில் எந்த பிரச்சினையும் இல்லை. நாங்கள் இந்த விமானத்துக்கான குத்தகையை நல்ல முறையில் செலுத்தி 8 வருடங்களில் மீள ஒப்படைக்க இருக்கிறோம். எதிர்காலத்தில் மேலும் விமானங்களை கொண்டு வந்து இந்த சேவையை அபிவிருத்தி செய்யவே திட்டமிட்டிருக்கின்றோம். அதனால் இந்த விமானம் தொடர்பில் தரம் குறைவாக கதைப்பது நல்லதில்லை என்றார்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.